அல்லேலூயா. நல்லா கவனிங்க. நான் ரட்சிக்கப்பட்ட போது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் பேசின வசனம் தான் இது. இருபத்தி நாலாம் வசனம். என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமல் போனான், திரும்பவும் காணப்பட்டான் என்றால் அப்படியே அவர்கள் சந்தோஷப்பட தொடங்கினார்கள். இங்கிலீஷ்ல they began to celebrate, கொண்டாட ஆரம்பிச்சாங்களாம். பிறந்த நாள் கொண்டாடுற மக்கள் உண்டு, வெட்டிங் டே கொண்டாடுற மக்கள் உண்டு. நீ மறுபடியும் பிறந்ததை கொண்டாடுகிறாயா? பேயின் பிள்ளையா இருந்த உன்னை தேவ பிள்ளையை மாற்றி அந்த கிருபையை கொண்டாடுகிறாயா? நான் கொண்டாடும்படியா தேவன் உதவி செய்தார். இந்த வசனத்தின்படி கொண்டாடும்படியா உதவி செய்தார். ஒவ்வொரு ரட்சிப்பின் நாளுக்கும் இந்த அதிகாரத்தை வாசிப்போம். இது என் வாழ்க்கையில் நிஜமான காரியம். ஏன் வாசிக்கிறோம்? சத்தியம் அறியத்தான். பிரைஸ். இப்போ இன்னைக்கு நான் நிற்கும் போது நாற்பத்தி நாலாவது ரட்சிப்பு நான் நிற்கும் போது ரொம்ப கடுமையான பாரத்தை என் ஆவியில உணர்கிறேன். ஒரு தகப்பனாகிய தேவனாகிய கர்த்தர் இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா? கவனிச்சிங்க. ஒரு பக்கம் கெட்ட குமாரன் மனம் திரும்பி அவரோடு ஐக்கியமாக வேண்டும். இன்னொரு பக்கம் மூத்த குமாரன் பொறாமை கொண்டு உமக்கு ஊழியம் செஞ்ச, உமக்கு பணிவிடை செஞ்ச, ஒரு ஆட்டுக்குடி எனக்கு தரலன்னு பிரிஞ்சு பொறாமையினாலே தகப்பன் விரோதமா பேசுறான் அடுத்தவன். கவனிச்சிங்களா நீங்க? ஒரு பக்கம் கோடிக்கணக்கான மக்கள் தேவனை அறியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தேவ ஜனங்கள் தேவனோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். பொறாமையினாலே பொல்லாப்பினாலே தன்னை படைத்த தேவனுக்கு விரோதமாய் உம்முடைய நான் பணிவிடை செஞ்ச, உமக்கு நான் ஊழியம் பண்ண, எனக்கு ஆட்டுக்குட்டி கொண்டு தரல என்று முறைச்சிட்டான். உள்ள வரவே மனசுல. இப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு? எங்கிருந்து கேட்கறதுன்னு தெரியாது. ஒரு பக்கம் பாவிகள் தேவனோடு ஒப்புரவாக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்னொரு பக்கம் தேவ ஜனங்கள் அக்கிரமம் பண்ணுகிறார்கள், செத்து கிடக்காங்க, தேவனோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில நம்ம என்ன செய்ய? நல்லா கவனிச்சிங்க. எழுப்புதல் தேவன் தந்த தரிசனம். இந்த வாக்குத்தத்தத்தை எழுப்புதல் வச்சிருக்காங்க. எழுப்புனா என்ன? எழுப்புனா என்ன? தெளிவா சொல்றேன். எழுப்புதுன்னா இழந்து போன ஜீவனை திரும்ப பெற்றுக்கொள்வதுதான் எழுப்புதுன்னு பேர், வேற ஒன்றும் கிடையாது. அனசோயி என்று கிரேக்க பாஷை சொல்வார்கள். ஜோயி என்றால் கர்த்தருடைய ஜீவன்.
அனண்டா அனகோண்டா, அனானா திரும்ப பெற்றுக்கொள்வது. இதுதான் எழுப்புதல். நீ பிரசங்கம் கேட்கிறாய், பாட்டு பாட, ஜீவன் இல்லை என்றால் நீ செத்த ஆத்மா. கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன். அந்த ஜீவன் இல்லை என்றால் உனக்கு அறிவு என்ன பிரயோஜனம்? நீ ஒரு வக்கீல், இல்லை நீ ஒரு டாக்டர். உயிர் இருந்தால் நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். உயிர் போயிட்டா ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா? செத்த ஜனமே உயிரை பெற்றுக்கொள்ளுங்கள், ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிரயோஜனப்படாது. ஆகவே ஏன் குமாரனா இவன் மரித்தான், செத்து போய் கிடந்த பாவத்துல இந்துவாய் நாத்திகனாய் கம்யூனிஸ்டாய் நான் செத்து கிடந்தேன், வெறி கொண்டு அலைந்தேன். இன்குலாப் ஜிந்தாபாத். கங்கை பாயும் நாட்டிலே, காவிரி பாயும் நாட்டிலே, கஞ்சிக்கிளை வீட்டிலே, சிங்கமே புறப்படு, செங்கொடியை தூக்கிடு, பாடுபட்டு உழைத்த மக்கள் பட்டினியில் சாவதா என்றெல்லாம் கவிதை எழுதினேன். கம்யூனிசம் வைத்து மட்டும் தான் பேசும். ஒரு நாள் என் கண்ணை தேவன் திறந்தார். ஹல்லேலூயா. செத்து கிடக்க போற நிலைமையில ஒரு வாலிபனுக்கு விஷம் கொடுத்தேன், வாலிபனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், அவனை காப்பாற்றினேன். அதாவது சில மருந்துகள்லாம் மூளையில போய் வேலை செய்யாது, உடம்புல தான் வேலை செய்யும். விஷம் தலையில ஏறிட்டு, தலையில ஏறின விஷத்தை இறக்குவதற்கு ஒரு மருந்து இருக்கு. வந்துடாங்க வந்துடாதீங்க, அப்போ இருந்தது, இப்போ இருக்கான்னு தெரியல. அது விஷத்தை இறக்கி பையனை காப்பாற்றினேன். மூணு பேர் ஜெபிக்க வந்தாங்க. ஏசு காப்பாற்றினார், ஏசு காப்பாற்று. எந்த ஏசு காப்பாற்றினாரு? எந்த பக்கம் வந்தார்? நான் தான் இங்கே இருக்கேன், நான் பார்க்கலையே. என்னமோ ஏசு காப்பாற்று, நான் தான் காப்பாற்றினேன், எனக்கு நன்றி சொல்லவும் வக்கு கிடையாது, ஏசு காப்பாற்றினாராம் என்று பரியாசம் பண்ண என்னை அதே வார்த்தை ரட்சித்தார் கர்த்தர். ஹல்லேலூயா. அதே வார்த்தை ரட்சித்தார். அப்பொழுது நான் கண்டுபிடிச்சது என்னவென்றால், மனிதனுடைய வாழ்க்கையில ஜீவனுக்கு தான் வழி என்ன கண்டுபிடிச்சிட்டேன். மரணம் என்பது யார் ஜெயிப்பா தெரியல, வாழ்க்கைக்கு பிறகு என்ன நடக்கும்போது தெரியல. ஆனால் இயேசுவை நான் கண்டுபிடிச்ச போது அது பதிலும் தெரிஞ்சிட்டு, தெரிஞ்ச உடனே அந்த நாள் முதற்கொண்டு நாள் வரைக்கும் தேவனை சேவிக்கிறேன், தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன். ஏனென்றால் ஜீவன் தருகிற மார்க்கம் இந்த மார்க்கம். அந்த அருமையான கிருபையை பெற்ற அந்த கிருபையை தேவன் இன்ன வரைக்கும் நினைக்கிறேன். தேவஜனமே, நீங்க கெட்டு போன குமாரனா மனம் திரும்பி விட்டால் எதுக்கும் அடையாளம் தான். எந்த பாவியோ எந்த துரோகியோ மனம் திரும்பி விட்டால் இயேசு கிறிஸ்து உன்னை ரட்சித்து பிள்ளையை ஏற்றுக்கொள்வார். நீ உலகத்துல மீறினால் உன்னை சிறையில கொண்டு போய் போட்டுருவான் கவர்மெண்ட்டுக்காரன். சொந்த பந்தங்களுக்கு போய் நான் பாவின்னு சொன்னா உன்னை சீ என் வீட்டை வராத அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து ஆண்டவரே நான் பாவின்னு சொன்னால் உன் பரிசுத்தவானை மாற்றி விடுவார். ஹல்லேலூயா. கடந்த சுதந்திரம். ஹல்லேலூயா, praise the பாவியை பரிசுத்தமாக்குற தேவன் இவர். துரோகியை பிள்ளையை மாற்றுற தேவன் இவர். கம்யூனிஸ்ட்காரனாய் கவிதை பாடினேன். கிருபை மிக்க இயேசுநாதர் திருவருளை நாடியும் வேலை இன்னும் கிடைக்கல, வேதனையும் தீரல. நாடாமலே கவிதை எழுதினேன். நாடும்போது கர்த்தர் கண்ணீரை திறந்தார், கண்களை திறந்தார், கண்ணீரை துடைத்தார். தேவஜனமே, இந்த இயேசு உன் ஜீவனை மீட்டெடுக்கிறவர். நீ எப்படிப்பட்ட பாவியா பாருங்க. கெட்டகுமாரன் போய் எல்லா ஆஸ்தியும் அழிச்சு போட்டான், சுத்தமா அழிச்சு போட்டான். சில வீடுகளில் அப்பா அம்மா சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து சொத்து சேர்த்து வைப்பாங்க. பிள்ளைகள் அழிச்சிருவாங்க, குடிச்சே அடிச்சிருவாங்க, பீடி சிகரெட் பிடிச்சே அடிச்சிருவாங்க, சீட்டு ஆடியே அடிச்சிருவாங்க. ஆனால் உன் ஆத்மா அழியாதபடி காப்பாற்றுகிற இயேசு கிறிஸ்து. எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் உன் ஜீவனை காப்பாற்றுகிற இயேசு கிறிஸ்து என்பதை இன்றைக்காவது தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அந்த கெட்ட குமாரன் திரும்பி எப்போ அவன் புத்தி தெரிஞ்சது? பன்றி தவிடு தின்னும் போது புத்தி தெரியுது. ஆ டே, டே, டே. நான் ஏன் பன்றி மேய்க்கிறேன்? நான் ஏன் பன்றி தவிடு திங்கிறேன்? எங்க அப்பா விட்டு பிரிஞ்சுட்டேன். என்ன உணர்வு அவனுக்கு வந்தது, புத்தி தெரிஞ்சிட்டு. பசினால் சாகிறேன் என்று கதறினான். ஏன் சாகிறேன்? ஏன் பாவம் தானே, ஏன் அக்கிரமம் தானே, என் அப்பாவுக்கு விரோதமா ஏன் பங்க தாரம் என்று பிடிங்கி கொண்டு வந்து அக்கிரமம் பண்ணிட்டேனே. உன் சரீரத்தை படைத்தவர் இந்த தேவனாய் கர்த்தர். உன் கண்ணையும் மூக்கையும் உண்டாக்கின தேவனாய் கர்த்தர். துன்மார்க்கமான மனிதனே, நீ தேவனை பிரிந்து விட்டால் பேய் உன்னை பிடிச்சவன் என்ன செய்வீங்க? என்ன செய்ய முடியும்? மனம் திரும்புங்கள், தேவன் உங்களை பலப்படுத்தி நடத்த வல்லவராக இருக்கிறார். பாஸ்டர் she அப்படிங்கிற ஒருத்தர் குறித்து ஞாபகம் வருது எனக்கு. அவர் வந்து சீன தேசத்துல கன்ஃபியூஷனிஸ்ட், ஒரு பெரிய மதம், அந்த மதத்தில் இருந்தார். அவர் வந்து கஞ்சா அடிப்பார். கஞ்சாலாம் பயங்கரமான ஒரு மோசமான ஒரு பிசாசின் பிடி அது. வெள்ளைக்காரன் ஊழியம் பண்ணும்போது ஒயிட் டெவில்ஸ் சொன்னார் அவர். ஒயிட் வெள்ளை பிசாசு. உடனே நம்ம மிஷினரிமார்களாம் பிளான் பண்ணி அவனை போய் பார்த்து படிப்பு படித்த மனுஷன், she she C அப்படின்னு அது கிடையாது, ஷி. அவன் வந்து உங்களுக்கு காசு தரோம், கொஞ்சம் பைபிளை சீன பாஷையில் மொழிபெயர்க்கிறீங்க. சீ, ஓ காசு தருவீங்களா? கஞ்சா அடிக்க காசு தருவீங்களா? எடுக்குற மொழிபெயர்க்கும் போது சிலுவையின் பாடுகளை மொழிபெயர்க்கும் இருந்த நொறுங்கி கதறி கனிவிட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டார்.
பயங்கரமான கன்ஃபியூஸ் கன்ஃபியூஷனிஸ்ட் பைபிள் வாசிக்கும் போது, மொழிபெயர்க்கும் போது தேவன் தொட்டு மாத்திட்டார். மாத்தினாலும் அந்த கஞ்சா பழக்கம் விட்டு போகவே போகல. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தா முடியவே முடியல. இயேசு ஏற்றுக்கொண்டார், இயேசு நன்றி சொல்றார். ஆனா அந்த பழக்கம் ரத்தத்துல ஊறி போய் போகவே போகல. கிறிஸ்துவன் ஆயிடுவாங்க, பைபிள் எடுப்பான். தனிப்பட்ட முறையில் துன்மார்க்கத்தை பேணி வளர்த்து கொண்டிருக்கிற துன்மார்க்கமான மக்கள் கிறிஸ்துவ ராஜ்யத்தில் உண்டு, ஊழியக்கால உண்டு. அப்படி நிலைமை அவர் ஆயிடுச்சு. என்ன பண்ண தெரியல. ஒரு நியூஸ் வாசித்தேன், கஞ்சாவுக்கு பிடிபட்ட ஒரு மனுஷனை கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி போட்டால் அவனுக்கு முறத்தள்ளி கீழே வலிப்பு வந்துட்டான். கரெக்ட் சொன்னாரா, ஐயோ இவனுக்கு கஞ்சா கொடுங்க அப்பதான் பழைப்பான்னு சொல்லிட்டாரான். கரெக்ட் சொன்னாராம். அந்த அளவுக்கு பொல்லாத ஆவியின் அடிமைத்தனம். அப்படிப்பட்ட நிலைமையில பாஸ்டர் சி என்ன செஞ்சிருந்தேன்னா, ஒரு நாள் அப்படியே ஜெபம் பண்ணிட்டு எழுதுனா, ஏ கஞ்சா பிசாசே, நான் செத்து பரலோகத்துக்கு போவேன் தவிர உயிரோடு உன்னை சேவிக்க மாட்டேன்னு பயங்கரமா பேச, டாக் பேக் டு டெவில்னு சொல்லுவாங்க. கஞ்சா பிசாசே, செத்தாலும் பரலோகம் போவேன் தவிர நான் உயிரோடு உன்னை சேவிக்க மாட்டேன். கட்டு உடஞ்சிட்டு. இதான் வழி, பாவத்துக்கு விடுதலை வழி இந்த வழிதான். அதன் பிறகு ஒரு கஞ்சா கிளினிக் வச்சு சீன தேசத்தில் நிறைய பேரை ரட்சிப்புகளை வழி நடத்தினாராம். ஒரு பக்கம் நிறைய மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், இன்னொரு பக்கம் ஆ யாருன்னப்பா ஒரே ஆட்டம், என்ன ஒரே ஆட்டம், என்ன ஒரே பாட்டு. சிஎஸ்ஐ சபை சேர்ந்த ஒரு மூப்பர் ஒரு ரட்சிப்பு நாள் வந்தார். எந்த நாளுக்கு வந்தார்? பதிமூணாவது ரட்சிப்பு நாளுக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் வந்தார். என்ன இந்த பால்சன மொழிகார் ரட்சிப்பு நாங்கிறாரு, அது புது புதுசாக கரடி வித்த விடுறாரு அப்படின்னு நினைச்சு போயிட்டு படுத்துட்டாராம். படுத்த உடனே தேவன் இடைப்பட்டாராம், மகனே என்ன விஷயம்? இந்த பால்சலம் பைத்தியக்கார ஊழியக்கார ரட்சிப்பு நாள் யாரும் கொண்டாடுறது, இவர் என்ன கொண்டாடுற கொண்டாடுறாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆண்டவரே அப்படியா? போன ஞாயிற்றுக்கிழமை நீ ஆராதனையில கொயர் மாஸ்டர் என்ன பாட்டு பாடின, வாயை பொழந்துட்டு என் பாவம் தீர்ந்த நாளையே அன்போடியே நே ஜீவிப்பேன் வாய் பொழந்து பாடின இல்ல? ஆமா ஆண்டவரே, அதான் என் மகன் செய்யறான். அடாடாடா நேரம் ஓடி வந்துட்டாங்க. பாஸ்டர் மனுஷிக்கு பாஸ்டர், நான் தப்பா நினைச்சிட்டேன், கர்த்தரோடு பேசினார். கவனிங்கள், நான் செய்வது தேவ நீதி, நான் சொல்வது தேவ சத்தியம்.
சத்துருக்கு விலக்கி மீட்ட நாளை இஸ்ரவேல் ஜனம் மறந்து போனார்களாம், அழிந்து போனார்கள். உன் வாழ்க்கையில தேவன் விடுவித்தாரே, அது எவ்வளவு பெரிய உன்னதமான பாக்கியம், மகத்துவமுள்ள பாக்கியம். இது அறியாமல் உணராமல் உமக்கு நான் ஊழியம் பண்ணேன், உமக்கு பணிவிடை செஞ்சேன், என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கிறது ஒரு ஆட்டுக்குட்டி தந்தீங்களா, உன் கெட்ட குமாரன் துன்மார்க்கம் வந்த உடனே கொளுத்த கண்டு அடிச்சு பொல்லாப்பு பேச ஆரம்பிச்சான். யாரு? மூத்த மகன். யாரு இவன்? ரட்சிக்கப்பட்டவன், அபிஷேகம் பெற்றவன், ஊழியம் செய்கிறவன். தகப்பன் விரோதமாக. இதுதான் இன்னைக்கு கிறிஸ்தவனே உன் நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில தகப்பனாகிய கர்த்தர் ரொம்ப சங்கடப்படுவார். இந்த பக்கம் பாவிகள் மனம் திரும்பணும், அந்த பக்கம் மனம் திரும்பவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய குழப்பத்துல தேசம் இருக்கிறது. என்ன செய்ய போறோம்? இது என் மனசுல அப்படி தெரியுது. வில்லியம் பூத் என்கிற ஒரு தேவ மனுஷன் ஊழியம் செஞ்ச போது அவர் தரிசனம் கண்டார். எல்லாம் கவனமாக கவனிச்சிங்க. அந்த தரிசனத்துல நிறைய பேர் பாவத்தின் குழியில் அகப்பட்டு மக்களை தேவன் தூக்கி எடுத்து கரையை சேர்க்கிறார். கரை சேர்ந்த உடனே ரட்சிக்கப்பட்டாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு, ஆசீர்வதிக்கப்பட்ட சொல்லி அவங்கவுங்க சொந்த வீடு சட்டி பானை அப்படின்னு சொல்றாங்க. என்ன தெரியுமா? சட்டி ஆக்கி தின்ன, பெட்டி சேர்த்து வைக்க. இதுதான் இன்னைக்கு நிறைய பேர் பொறுப்பு. ஆ சுயத்துல மூழ்கி வெட்டிங் டே, பர்த்டே, அங்க டூர் இங்க டூர் ஜாலியா இருக்காங்க. கஷ்டம் வந்தோடனே ஆண்டவரே ஆண்டவரே பதில் கிடைக்கல, பதிலே கிடைக்கல. எல்லாம் சோர்ந்து போய் கிடக்காங்க. சொல்றாரு, நான் தரிசித்து கண்டேன், அந்த தேவன் இந்த ஜனங்களை எப்படி சாக்கடையிலிருந்து தூக்கி எடுத்தாரோ அது மாதிரி சங்கடப்படுகிற மக்களை ரட்சிக்க முடியும். அந்த பக்கம் இருக்காங்க. தேவன் இது தெரியாம ஐயோ ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறாங்க, பதிலே வரல. இன்றைக்கு சொன்ன கவனிச்சிங்க, ஆவிக்குரிய மக்களே, உன் நிறைய ஜெபங்களுக்கு பதில் இல்லை. ஏன் தெரியுமா? நீ தேவனை தேடாமல் உலகத்தை தேடுகிறாய். சட்டி வேணும், பானை வேணும், வீடு வேணும், காரு வேணும், பங்களா வேணும், லோன்னு கட்டணும். தேவனும் உன்கிட்ட இல்லை. அங்க பதி தவிக்க மக்களை ரட்சிக்க முடியாது இருக்கான்னு தெரியாம நிறைய பேர் தவிக்கிறாங்கன்னு தரிசனம் கண்டு. எவ்வளவு உண்மை பாருங்க. நூறு வருஷம் முன்னாடி கண்ணு தரிசனம் எவ்வளவு உண்மை பாருங்க. உன் இருதயம் உன் பாவியை தேவனுக்குள் வழிநடத்தக்கூடிய அளவுக்கு நீ இல்லை என்றால் நீ பாவி. நீதிமான் தன் நீதியை நம்பி அநீதி செய்தால் அவன் நீதினால் அவன் தப்பிக்க மாட்டான், செத்து போவான்னு கர்த்தர் சொல்லிட்டார். எசேக்கியேல் முப்பத்தி மூணாம் அதிகாரத்தில்.
தேவஜனமே தூங்கி கொண்டிருக்கா என்ன? செத்து போயிருக்கா என்ன? உன் ஜெபத்துக்கு ஏன் பதில் கேட்கல? உன்னை விடுவித்த அந்த அடிமைத்தனத்தை விடுவித்த அந்த நாளை நீ மறந்து போய் விட்டாயே, நியாயமாது? இப்பொழுது என்ன நிலைமை? தகப்பன் தவித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பாவியை ரட்சிக்க வேண்டும், இன்னொரு பக்கம் ரட்சிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும். கடைசி காலத்து என்ன நிலைமைன்னா, நல்லா கவனிங்க. இந்த வருஷம் ரெண்டு தடவை படுமோசமாய் நான் வஞ்சிக்கப்பட்டிருக்கேன், ஏமாற்றப்பட்டிருக்கேன். அது எப்படி விவரம் சொல்ல முடியாது என்னால. ஏன்? ஆவிக்குரிய மக்களால் தான். ஒன்று வந்து இந்தியாவுக்கு கூட இருக்கிற பிசாசு, இன்னொரு இன்டர்நேஷனல் பிசாசு. நான் வந்து எடுப்ப திட்டத்தில் ரெண்டு காரியங்களை கவனமாக இருப்பேன். ஒன்று அந்தகாரம், கண்ணை மூடுற அந்தகாரம், யுத்தம் பண்ணி இருக்கிறோம், அவன் கண்ணை மூடிடுவான். ரெண்டாவது ஏமாத்து வஞ்சகம் பண்ற வஞ்சக பிசாசு. ரெண்டுமே கடைசி கால சத்துன்னு ஆயுதங்கள். உன்னை ஏமாத்திடுவான், உன் கண்ணை மூடிடுவான். ஆனால் கர்த்தர் கண்ணு திறப்பார், திறக்காட்டி கதை முடிஞ்சு போச்சு. அடிக்கடி சொல்ல உதாரணம் சொல்ல கவனிச்சிங்க. நல்ல பக்தியில் மக்கள் ஏன் ஏன் ஏமாறுறாங்க தெரியுமா? ஒரு நல்ல பார்வை தெரியும், இருட்டில் விட்டா என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாத, ஒண்ணுமே தெரியாத அப்படி மாட்டிட்டு முடிக்காங்க நிறைய பேர். கல் அபரிசு அகப்பட்டு மக்கள் நிறைய பேர் தவிக்கிறார்கள், நிறைய பேர் சாகிறார்கள். பண்ற ஊழியமெல்லாம் மியர் வேஸ்ட். இப்படிப்பட்ட நிலைமையில Praise the Lord. தேவன் என்ன செய்கிறார்? தவியா தவித்துக் கொண்டிருக்கிறார். உன் கண்கள் திறக்கப்பட வேண்டும், வழிகளை அறிய வேண்டும். இல்லை என்றால் உன் வாழ்க்கை அழிஞ்சிடும், ஊழியமும் அழிஞ்சிடும். இந்த ரெண்டு தடவை நான் தோட்டது என் மனசாட்சியை நான் மன்னிக்க முடியல. அவ்வளோ கவனமா இருப்பனே. அவ்வளோ நீங்க பேசுனீங்கன்னா நீங்க பேச உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்க அஞ்சு நிமிஷம் ஆகும், கண்டுபிடிச்சிருவேன். எப்படிப்பட்ட காரியத்தையும் கண்டுபிடிச்சிருவேன். எழுப்புதல்ல நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. பெங்களூர்ல ராஜ்குமார் வந்து வீரப்பன் வந்து ராஜ்குமார் நடிகனை கடத்தி கொண்ட போது பெங்களூர் சமைச்சிட்டு தமிழ்நாடு சமைச்சிட்டு பயங்கர குழப்பம் ஏற்பட்ட நேரத்தில் இந்தந்த விதங்களை தேவன் விடுவிப்பார் என்று பேசி சொல்லி நிறைவேறிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் மே மாதம் கார்கில் போர் ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி வடக்கு இருந்த பெரிய யுத்தம் வரப்போகுதுன்னு தேவன் பேசி ஜெபம் பண்ணி யுத்தம் ஆரம்பிச்சு அது முடியும்னு பேசி முடிஞ்சு சமாதானம் வந்துட்டு. தேவன் நிறைய காரியங்களோடு பேசியிருக்கிறார், நிறைய காரியங்கள். இங்க ஒரு பிரசங்கர் வந்தார், பார்வை இல்லாத அந்த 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 ஸ்கூல்ல படிச்சவர் வந்து பொய் பொய்யா சொல்றாரு பக்தியில.
அப்படியே நான் நம்பிட்டேன். அப்படியே உட்காந்துட்டு பா பார்வையில்லாத கன்வென்ஷன் போனேன்னா களக்காட்டு போகிற வழியில் பஸ் இறக்கி விட்டாங்களா, அப்போ போலீஸ்காரன் நம்ம ஊழிக்காரன் சொல்றாரு இப்படி அப்பா. அப்புறம் பார்த்தா கர்த்தர் பேச, இவன் சொன்னதெல்லாம் பொய்ன்னு தெரியுமா? கர்த்தர் பேச எனக்கோ ஷாக் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுமில்ல அதெல்லாம். அப்போ பக்கத்தில் டேவிட் ராஜ் ஃபாரஸ்ட் இருக்காரு. டேவிட் ராஜ் பிரதர், இந்த ஆள் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்க கர்த்தர். ஆமாம் பாஸ்டர். எப்படி? களக்காட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஜீப்பே கிடையாது பாஸ்டர். அப்படியா? ஜீப் வந்து தான் களக்காட்டுல அந்த ரோட்ல குறுக்கிற ரோடே கிடையாது. ஆமா, கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப ஏன் கண்டுபிடிக்கல? அப்போ ஆவிக்குரிய முறையில் இத்தனை வருஷம் உருவான என்னையே எப்படி ஏமாத்தணும் அப்படி ஏமாத்திட்டான சத்துரு. ஏமாத்திட்டான் எனக்கு தெரியும். ஆனா கண்டுபிடிக்கும் போது டக்குன்னு அடங்கிட்டான். வாசியை பிடிக்க அவன் பிளான் பண்ணுவான், ஆரோக்கியத்தை பிடுங்க பிளான் பண்ணுவான், உன் ஜீவனை பிடிக்க பிளான் பண்ணுவான். பிசாசின் கடைசி கால ஆயுதமே தந்திரம் தான். மந்திரம் நினைக்கிறீங்களா? தந்திரம். தந்திரத்தின் ஒரு பகுதி தான் மந்திரம். ஆகவே இந்த வருஷத்தை ரெண்டு தடவை நான் ஏமாந்தது என் மனசாட்சிக்கு நான் நிறைய பாடங்கள் கற்றுக்கொண்டேன். ஆண்டவரே, உம்மை நேசிக்க எனக்கு இந்த கதியா என்று நான் கலங்கி கலங்கி ஜெபித்த நிமிடங்களை மறக்க முடியாது. இனிமே மறக்கவே மறக்க மாட்டேன். அவ்வளோ நூதனமாய் அவ்வளோ அழகாய் ஏமாற்றிட்டான். கவனிங்க, எழுப்புதல் கிண்டல் நினைக்காதீங்க, சுண்ட தின்றீங்க. இது உன் ஆத்மாவை விடுவிக்க நீ தேவ சித்தத்தை செய்ய தேவன் கொடுத்த அருமையான தெய்வ மார்க்கம். இல்லை என்றால் உன்னை எங்க பிசாசு ஏமாத்தணும் உங்களுக்கே தெரியாம போயிடும். தெரியாம போச்சு, பணம் போச்சுன்னா பரவாயில்ல, சொத்து போச்சுன்னா பரவாயில்ல, ஜீவன் போச்சுன்னா என்ன செய்வீங்க? நரகம் போனா என்ன செய்வீங்க? ஐயோ ஐயோ கர்த்தாவே, ஜீவன் நஷ்டம். மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவன் நஷ்டப்படுத்தினாலும் லாபம் என்ன? ஒரு லாபம் இல்லையே. அந்த ஜீவனை மீட்கிற மார்க்கம் தான் இந்த எழுப்பல் தேவ திட்டம். கடைசி வரைக்கும் மூத்தமா உள்ள போவே போல. எப்பா நம்ம தம்பி வந்திருக்கான், மனம் திரும்பி வந்திருக்கான், உள்ள வா, வர முடியாது. என்னது? உமக்கு நான் ஊழியம் பண்ணேன், உன் வார்த்தையை நான் மீறல, உன் கற்பனை கை கொண்டேன், எனக்கு ஆட்டுக்குட்டியா தந்தீங்களா? அவன் இருதயம் பிரிந்து இருக்கிற தேவனை விட்டு. கவனிச்சிங்க, தேவன்ட்டு பிரியாதீங்க, ஆபத்து அங்கதான் இருக்கு. When you separate yourself from God, there comes a demon to take you away.
தேவனுக்கு கொஞ்சம் விலகினா போதும், கொள்ளடிச்சு கொண்டு போறது சத்துரு ரெடியா இருக்கான். இம்மானுவேல் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவரோடு இருங்கள். இப்பொழுது இந்த நான் ரட்சிப்பை நான் கொண்டாடுவதற்கு காரணம், பண்டி மேய்க்கிறவனுக்கு எப்படி வஸ்திரம், அதை நீக்கிவிட்டு உயர்ந்த வஸ்திரம் கொண்டு போடுங்கப்பா. ஆ அல்லேலூயா. நானும் உயர்ந்த வஸ்திரம் போட்டிருக்கேன்ல, கர்த்தர் கிருபை தான். ஒரு ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்துக்கு ஊழியம் பண்ணேன். பயங்கர போராட்டம். அவன் கர்த்தர் அவங்களோடு பேசினாராம், வக்கீல் போடுறாங்களா வக்கீல் போடுறாங்களா அந்த வஸ்திரம் எடுத்து கொடுங்க என் ஊழியக்காரன் கர்த்தர் பேசினாராம். வக்கீல் போட்ட வஸ்திரம் கோட்டு தான், அவங்களுக்கு தெரியல. வக்கீல் போட்ட வஸ்திரம் போட சொன்னாங்க கர்த்தர் சொன்னாங்க. தேவன் உயர்ந்த வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம். எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருக்கலாம், அடிப்படை ரட்சிப்பு தான். இல்லை என்றால் பரலோகம் போக முடியாது, போகவே போக முடியாது. ஆய் நான் தீர்க்கதரிசி, நான் சொல்ல நடக்குது என்று சொன்ன மக்கள்லாம் தமிழ் திங்கிறத பார்த்துருக்கேன். வரங்களும் வல்லமைகளும் இருக்கலாம், அது நம்பி மோசம் போயிட்டால் அற்புதங்களாலே அநேகருடைய வஞ்சிக்கிற காலம் வந்து விட்டது. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டு வஞ்சிக்க முடியாத காலம் வந்து விட்டது. இப்படிப்பட்ட காலத்தில் எப்படி கண்டுபிடிப்பாய்? ரொம்ப கஷ்டமா இருக்க. கண்டுபிடித்தால் தப்பித்தாய், கண்டுபிடிக்கவில்லை என்று அகப்பட்டு விடுவாய். இந்த கடைசி காலங்கள் நிறைய பேர் கலவை சகப்பட்டாங்க. எல்லாம் தேவன மாதிரியே, தேவன மாதிரியே பிரசங்கம், தேவன மாதிரியே வெளிப்பாடு, தேவன மாதிரியே ஊழியம், ஆனால் வஞ்சகம் என்று தெரியாம இருக்காங்க மக்கள். இப்படிப்பட்ட நிலைமையில கர்த்தர் வரப்போகிறார். வரப்போகிற நாட்களில் தேவ சித்தம் செய்வீர்களா? தேவனுடைய சித்தம் செய்து பரலோகத்து போவீர்களா? ரொம்ப கஷ்டமான பாடம் இது. எந்த அளவுக்கு சொன்னேன்னு தெரியாது, ஆனால் தேவன் உங்களோட பேசியிருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். இந்த மூத்த குமாரன் இப்பனோட சண்டை போடுறான் பயங்கரமான. சில பேர் அப்போ சண்டை போட்டேன், அப்போ சண்டை போட்டேன், நீ என்ன சண்டை போடுவ? கலிபன் வந்து உண்டாக்கின குயவன் சண்டை போட முடியுமா? என்ன எதிர்த்து பேசுகிறாய்? புரியாமல் பேசாத, புரிந்து கொள்ளும்போது கேவலப்பட்டு போவாய். தேவன் பேசுகிற தேவன் அவர். கடைசி நாட்களில் நான் கூட பல யுத்தங்களை பண்ணியிருக்கிறேன். எப்படி உழவன் உழுவதற்காக நாள்தோறும் உழுவது உண்டோ அப்படின்னு சொன்னீரே கர்த்தாவே, உழுது கொண்டே இருக்கிறீரே, ஏன் இஷ்டம் அப்படியே அடங்கிடும், அவ்வளவுதான். நம்ம நீதி அவருக்கு செல்லவே செல்லுபடியாகவே ஆகாது. ஆனால் தேவ நீதி செல்லுபடியாகும். உன்னை கர்த்தர் மீது சிலுவை வைக்கிறார், சுமந்து கொள். நிந்தனை வைக்கிறார், சுமந்து கொள். நீ நிந்தனை சுமந்தால் மேன்மை சுமப்பாய். நிந்தனை சுமக்கவில்லை இங்க மேன்மை பெருமை வந்துடும், தேவனை விட்டு விலகி விடுவாய். மூத்த குமாரன் உள்ள போக மனசே இல்லாமல் போச்சு. ஆனால் அங்கே சந்தோஷமான கொண்டாட்டம் உண்டானது. வஸ்திரம் உயர்ந்த வஸ்திரம், கைக்கு மோதிரம் என்றால் சன்ஷிப், நான் தேவ பிள்ளை. அவர் நாமத்தின் விசுவாசம் உள்ளவர்களாகி அவர் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவ பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். நாம் தேவ பிள்ளைகள். அல்லேலூயா. பிசாசு சேவித்தபோது பேய் பிள்ளைகளாக இருந்தோம், தேவனை சேவிக்கும் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். மோதிரம் போட்டு, முத்திரை மோதிரம், பிள்ளைகளுடைய அதிகாரம் அது. அந்த மோதிரத்தை என்ன யாரு என்ன பேசுனாங்க பிரச்சனை கிடையாது. ஏன் தெரியுமா? என் தேவனோடு கூட இருக்கிறார். ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் சொன்ன மாதிரி யாரு என்ன பேசினாலும் சரி, நீ முகத்தை துப்புறியா, முகத்தை கற்பாறை மேல ஆக்கிடுவேன். தாடையை முடிய பிடிச்சி தாட்டுறியா, நான் வைக்க விட மாட்டேன், என்னை நீதிமானாக்குற கர்த்தர் இருக்கிறார் என்ற விசுவாசம் நிச்சயமா இருக்கு. யுத்தத்துல, எழுப்புற யுத்தத்துல பல யுத்தங்கள் மக்களுக்கு புரியாத தெரியாத பல யுத்தங்களை பண்ணினேன் என்பதை நான் மறுக்க முடியாது. உங்களுக்கு புரியாட்டி நான் என்ன பண்ண முடியும்? உனக்கு குழப்பம் வந்தால் நான் என்ன பண்ண முடியும்? என் தேவன் நான் நேசிக்கிறேன், என் தேவனை சேவிக்கிறேன். நாற்பத்தி நாலு வருடங்களாய் அபிஷேகம் மாறவில்லை, சத்தியமும் மாறவில்லை. சத்தியமுள்ள தேவன் நித்தியம் வரைக்கும் நடத்த வல்லவராக இருக்கிறார். கால்களுக்கு பாதரட்சை போடுங்கள் என்று சொன்னார். பன்றி மேய்க்கும் போது பாதரட்சை இருக்குமா? தேவனை சேவிக்கும் போது பாதரட்சைங்களை பாதுகாப்பை போட்டுகிறார். பேய்களோடு போராட வேண்டியிருக்கிறது, பேய் பிடிச்ச உலகத்தில் இருக்க வேண்டியிருக்கிறது. உன்னை பாதுகாப்பு என்ன? உன் பாதுகாப்பு அவர் போடுகிற பாதரட்சை தான். கொண்டாடுங்கள், சந்தோஷமாய் கொண்டாடுங்கள் என்று சொல்லி அவர் சந்தோஷப்பட தொடங்கினார்கள். இங்கிலீஷில் they began to celebrate. இன்னைக்கு சில பணக்காரர்கள் கொண்டாடும் போது ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை செலவு பண்ணி கொண்டாடுகிறார்கள். நம்ம ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம கொண்டாட்டம் தான் ஒரிஜினல் கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டம் தான் திண்டாட்டம். நாம கொண்டாட்டம் நித்தியம் வரைக்கும் போகும். நித்தியம் வரைக்கும் நாம் தேவனை துதிக்க போகிறோம், தேவனை சேவிக்க போகிறோம், தேவனை மையப்படுத்த போகிறோம்.